வா வா.
அப்படி மீனாவா
சுபாஷே, சுபாஷே, அங்க என் ஃபோன் இருக்கு, எடுத்துட்டு வாடா. எங்க நீ வச்சீங்க?
அதான் மேல, அதான் அந்த பாரு, இது இதுகிட்ட.
நான்
நிதிஷ், நிதிஷ் வாடா. இல்ல என்ன உனக்கு வாந்தி வருதோ? வெளுத்து விட்டுருவேன். திவ்யா போயிட்டு போய் பார்த்தீங்க? பார்க்கல, திவ்யாவை பார்க்கவில்லை. கார்த்திகை நான் போ மெசேஜ் போடுறாரு. ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற. நான் எங்கடா போனை வீட்டில் போட்டு போயிடுவேன். நான் எங்க எடுக்க? ஏ கம்ப்ளீட் ஆயிருக்குது. ஆ ஆனந்த பார்த்தீங்களா? ஆனந்துலாம் வெளியில வந்து எப்பயோ வந்தேயா வந்துட்டியா. செல்வி ஹாய் ஹாய் வா. திவ்யா கள்ளச்சி எப்படி இருக்காங்க? திவ்யா கள்ளச்சி போய் பாருடா, போடா. திவ்யா கள்ளச்சி போய் பாருங்க. புதுசா வரவங்களா லைக் பண்ணுங்க. செல்வி என்ன பண்றீங்க? புனி அது என்னது, இது பேர் என்னது? இது என்னது?
புதினா.
புதினா, புதினா, புதினா ஆஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் தெவி முட்டை இதை புளிஞ்சா புளிஞ்சாம்பேன். திவ்யா கள்ளச்சி உங்க நண்பரா? இல்லடா இல்லடா, திவ்யா கள்ளச்சி ஓ ஆளுன்னு கேள்விப்பட்டேன். சோ பத்து பேர் தான் இருக்கீங்களா? பத்து பேர் தான் இருக்கீங்களா? நீங்களும் திவ்யா கள்ளச்சியும் ஒரே மாதிரி இருக்கீங்க. ஏ வாய முட்டுப்பா, சும்மா ஒண்ணு நான் போட்டுக்கிட்டு வந்தேன். அக்கா உங்க மூஞ்சி சரியா தெரியல. ஓ சரி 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 சரி. இப்ப
சுபாஷே,
இப்ப
ஒரே நிமிஷம் வாடா.
மூஞ்சி எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது.
சுபாஷினி,
ஏன்னா இது இது இருக்குல்ல, கிளார் அடிக்குது.
கிளார் அடிக்குது.
உங்களுடைய தங்கச்சி யார் சொல்லுங்க? என் தங்கச்சி யாரு? காலிசு. புதுசா வரவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் கொடுங்க. வீட்டுல சும்மா இருக்க முடியல.
அக்கா நீங்க எங்க இருக்கீங்க? ஆஹ் நாங்க வந்து சென்னையில இருக்கோம். சென்னை சென்னை. நிதிஷ் டிரைவர் சென்னை. எந்த கோயில் போவாதோ?
பாப்பத்தி நானே.
சூப்பர் சாட் போட்டு விடுங்க. சூப்பர் சாட். தேவா ஹாய், வாங்க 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 வாங்க. பொய் சொல்லாதீங்க, நானும் சென்னை தான் இருக்கேன். நீ சென்னையில இருந்தேன்னு நீ எந்த மூலையில இருக்கியோ யாரு கண்டா? ஏ சூப்பர் சாட் போட்டு விடுங்க. சும்மா வந்து பேசக்கூடாது, எனக்கு வாய் வலிக்குது. சூப்பர் சாட் போட்டு விடுங்க எவ்வளோன்னு பார்த்து. அவ்வளவுதான் தேவா. லைக்க போடுங்க, கமானா பண்ணுங்க, சூப்பர் சாட் போடுங்க. நூறு ரூபாய் பண்ணி விடுங்க, சூப்பர் சாட் போடுகிறேன். நாங்களே பிச்சை எடுத்தான பெருமாள் அதை புடுங்கி திண்டாதான் அழுமாறு. அந்த கதையாட்டம் இருக்கு. திவ்யாவை பார்த்தீங்களா? இல்லைங்க, பார்க்க போல, காசு இல்லை. என்ன பண்றீங்கோ? புனிதா அஞ்சுக்கிட்டு இருக்கோம். புனிதா என்னதுல அது புதினா புதினா அஞ்சுக்கிட்டு இருக்கோம். புதினா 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 பாத்தீங்களா? சரி, வெளியில வந்து சென்னைய காட்டுங்க பாப்போம். இந்த காட்டுற முதல்ல புதினாவை ஆஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஈ இழுக்கிறியா நிதிஷே? வாங்க, பதினாலு பேர் இருக்கீங்களே. கார்த்தி எங்க இருக்காரு? கார்த்தி ஈரோடுல இருக்காரு. கார்த்தி ஈரோடுல இருக்காரு. ஏன்னா யாரா இருக்கும் நல்லா வசதியானவங்களுக்கெல்லாம் சூப்பர் சட் போட்டு விடுறீங்க, நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோம். என்னது புனிதாவ வாரீங்களா? ஐயோ ஏலே புதினா புதினா அந்த என்னப்பா நடக்குது ஒண்ணுமே புரியல. நீங்க பொய் சொல்றீங்க. நானா பொய்யெல்லாம் சொல்லல. நான் ஏன் பொய் சொல்லணும்? திவ்யா எப்ப வருவாங்க? திவ்யா வந்து அடுத்த மாசம் தான் வருவா. ஐயோ சோறு வேற கொத கொதன்னு கொதிக்குது, இருங்க வாரேன். சோறு கொதிச்சுட்டு இருக்கு, இரு வாரேன். பாத்தீங்களா? நாங்களே ரேஷன் அரிசி மொக்க மொக்கையா இருக்கா? அரிசி மொக்க மொக்கையா இருக்கா?
பார்த்தா அப்போது நாங்களும் நம்புவோம் நீங்க சென்னையில் இருக்கீங்கன்னு. அப்படியா? அப்படின்னா நம்பிக்கை வர்றதுக்கு நானா சென்னைக்கா போக முடியும்? பஸ் ஏறி சென்னைக்கு ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு பஸ்ஸு காசு வேணும். யார் போக? யார் போறது? என்ன சொல்வேன் என்னுள்ளம் தாங்கல. பாட்ட போட்டாண்டா. என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கல. என்னடா பண்ற நிதிஷு? சாப்பிட்டியா? உடம்பு எப்படி இருக்கு? கடைசியில இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆமா வந்துட்டோம், என்ன பண்றது? எங்களுக்கும் அவன் நிதிஷ்.
யார் அது? யாரா?
காலம் மாறும், காலம் கைகூடி வரும். என்ன எட்டு பேர் தான் இருக்காங்க, என்னாச்சு? இரண்டு பந்தத்துக்கும் ஒரு அடப்பாங்க. நாங்க புதுசா வரவங்களாம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக்கா போடுங்க. நீங்கள் எப்பாற்பட்டா எப்படி இருந்தீங்க? இப்ப கடைசியில ரேஷன். ஆமா, காலம் மாறும். திவ்யா என்ன பண்றா? திவ்யா என்ன பண்றா? திவ்யா ஜெயிலுக்குள்ள, அதாவது ஜெயிலுக்குள்ள இருக்கா. ஜெயிலுக்குள்ள ஜெயிலுக்குள்ள ஜெயிலுக்குள்ள.
செருப்பால அடிப்பேன், ஓடி போயிரு.
யாரு?
ஒருத்தன் தேவையில்லாம பேசுறேன்,
என்ன சொல்றா?
அசிங்கமா பேசுறேன். அந்த அளவுக்கு போடா, இதுக்குன்னே வருவீங்க ஒருக்க. போடா, உங்க அம்மா போய் உங்க அம்மா மார்பை போய் கசக்கு, உங்க அம்மாவுக்கு சோகம் கொடுப்போ. ஓடு போறியா? உங்க அம்மா இதை போய் இது பண்ணி குடு உங்க அம்மாவுக்கு, போய் கசக்கு போ. உங்க அம்மா சுகம் இல்லாம அலைகிறாளாம் போ. உங்க அப்பன் செத்து போயிட்டானாம்ல, அதனால அவ இல்லாம அலைகிற போ. சாப்பிட்டியா அண்ணா? என்ன நல்லா இருக்கான் அவன், நல்லா இருக்கான். ஏ லைக்க பண்ணிட்டு போடா நீ மொத. என்ன பண்றீங்க அக்கா? அண்ணா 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 நல்லாதான் இருக்கான். நித்தி சண்டை நித்திசு சண்டை விட்டுக்கிட்டு இருக்கான் அவன் கூட.
ம்.
நித்திசு சண்டை விட்டுக்கிட்டு. அண்ணா என்ன பண்றாங்க? அண்ணா நல்லா இருக்காரு, நல்லா இருக்கியா?
யார்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான்?
அந்த ஒருத்தன் இந்த அசிங்கமா பேசுனேன் அவன் திட்டிக்கிட்டு இருக்கான் நித்திஸ்.
என்ன சொன்னாங்க?
உங்க அம்மா கிட்ட போய் கசக்குறா போடா அப்படி இப்படின்னு. சாப்பிட்டியாக்கா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அதுதான்டா இல்ல பயலுங்களா, லைவுக்கு வாரதே கிடையாது. சி ஓ உன்னுடைய இதை நான் படிக்கவே மாட்டேன், சரியா? படிக்கவே மாட்டேன். போய் உங்க ஆத்தாவை போய் பேசு, ஓடு. இல்லாட்டி உன் தங்கச்சிக்கு போய் கொடு படுத்துக்கிட்டு.
இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலக்கா. மீசையே இல்ல, ஒட்டகம் மாதிரி இருக்காரு. இந்த கல்யாணம் வேண்டாம்க்கா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடு. அம்மா, இந்த மாப்பிள்ளை நல்லாவே இல்லம்மா. மீசையே இல்ல, ஒட்டகம் மாதிரி இருக்காரு.
ஐயோ
இல்லப்பா, எனக்கு பிடிக்கலப்பா.
தெரியாப்பலே உன் தங்கச்சி இருக்கால்ல, அவகிட்ட போ. அவகிட்ட போய் சரியா, அவகிட்ட போய் போய் உனக்கு என்னென்ன தோணுதோ அவளை போய் பண்ணு. இல்லாட்டா உங்க அம்மாவுக்கு போய் பண்ணு சரியா? இல்லாட்டா உங்க சித்தி அவளாவது இருப்பாள், அவளுக்கு போய் பண்ணு. கஸ்தூரி வாங்க, ஹாய் சொல்லுங்கக்கா. ஹாய் ஹாய் வாங்க, ஹாய் சொல்லுங்கக்கா. ஐ ஆம் நேம் என்ன பேரு? அமுதா. அமுதா ஹாய் ஹாய் கஸ்தூரி. அவனுடைய ஏன் இதுல ஷேர் பண்ண எனக்கு தெரியாதுடா. அதுல எப்படி ஷேர் பண்றதுன்னு யூடியூப்ல எல்லாம் ஷேர் பண்ண முடியாது. இன்ஸ்டாவா இருந்தா கூட ஷேர் பண்ணிடலாம். அந்த தேவடியா பயலுங்க அப்படிதான் வருவானுங்க. தேவடியா பயலுங்க நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டோம்னா போயிடுவானுங்க. இதுல ஷேர் பண்ண முடியாதுடா.
ஆக்சுவலா கையோ கால மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருந்தாங்க. அப்பா தான் காப்பாத்திட்டாரு.
போறதே அப்படிதான் தெரியுமா? அம்மா எப்படி எடுத்து விட்டாங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல போறோம், எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல, சும்மா. ஆ
பல பெண்களோட இருந்திருப்படா. உங்க அம்மாட்ட இருந்திருக்கியா? உங்க அம்மாட்ட இருந்திருக்கியா? போ, உங்க அம்மாட்ட இருந்துட்டு வந்து அப்புறமா சொல்லு என்கிட்ட. போ, ஓடு.
நான் மேலேயே
உங்க அம்மா உங்க சித்தி அவங்க கிட்ட எல்லாம் இருந்திருப்பேல, ஓடு.
என்ன
என்ன
நீ முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கான்? ஆனந்த் என்கிட்ட சொன்னாருன்னா
முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கான். நான் வரேன்னு சொல்லி அவன் போயிட்டானா? வேண்டாம்,
வண்டி வரல, எங்க கிளம்பிட்டீங்க?
சும்மா அப்படியே வெளியே அக்கா தம்பி ஏதோ கதை பேசுவாங்க. நான் எதுக்கு நந்தி மாதிரி பொண்ணு, அதான் வெளியே கூட்டு போறேன். ஆ, அவன் எங்கேயோ வெளியே போனான்னு அவன் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணான்.
அப்ப நீங்க?
ஆட்டோல போயிட்டேன்.
ஏ சிவா, வா சாப்பிடலாம்.
ஆ, அவன் சாப்பிட்டாரா?
ஆ, அவர் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. நீ வா.
ஓடு. உன்னை பிளாக் பண்ணியாச்சு, ஓடிரு.
வண்டி சாவி கொடுத்துட்டு போயிருக்காரு. உனக்கு வேணும்னா நீ
அவனை பிளாக் பண்ணியாச்சுடா,
எனக்கு வண்டி வேண்டாம், நான் பஸ்ல போறேன்.
பிளாக் பண்ணியாச்சு. நீ அவ்வளோதான் வர முடியாது, ஓடு.
According to the new regulation, you are supposed to submit all.
Excuse me. I respect those who respect the rules of government. It's better you speak in Tamil so that they can also understand. If you don't know Tamil, then it's all right. You can go ahead in English. I hope that you know Tamil. நம்ம ஆளுங்க கிட்ட நம்ம தாய்மொழியில பேசுறதாங்க நமக்கு மரியாதை. தமிழையே பேசுங்க.
சட்டப்படி உங்ககிட்ட இருக்கிற சொத்து கணக்க கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும்.
ஏயா, இது என்ன கடலை மிட்டாய் கணக்கு நினைச்சியா? வரவன் போறவெல்லாம் கேட்கறப்ப கணக்க காட்டுறதுக்கு.
நம்ம தோட்டத்துல புல்லு புடுங்குற கணக்கு காட்டினாலே இவங்க எல்லாம் தலை சுத்தி படுத்துருவாங்க ஐயா. நாங்க கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம். நாங்க கேட்டா நீங்க காட்டித்தான் ஆகணும். கவர்மெண்டுடைய ஆர்டருக்கு யாரா இருந்தாலும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். உங்க சொத்து கணக்கை பார்த்து தேவைக்கு அதிகமா இருக்க சொத்துக்களை நீங்களே கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கணும்.
பாத்தீங்களா இதுக்காக நான் அப்பவே சொன்னேன், வரவன் போறவெல்லாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் மிரட்டிட்டே இருக்கான்.
நல்லா நாக்கு போடுங்கிற மாதிரி கேளுங்கக்கா.
என்ன சொல்லுங்க?
கேட்டு அவன் நம்பரையே பிளாக் பண்ணியாச்சு. இனி அவன் நீ அவன் என்ன மெசேஜ் போட்டாலும் எனக்கு வராது.
டை, டே, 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 டே.
அந்த நாய் வந்துருது அங்கிருந்து
கடைசியா எனக்கு சொத்தை வாங்கி அதை நீங்க என்ன
நிலமில்லாத ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுக்கப்படும்.
வேற வேலைக்கு போய்
அதான் அரசாங்கத்தோட திட்டம்.
சனியை பிடிச்சவங்க.
அதுக்காக தான் போட்டிருக்காங்க நில உச்சவரம்பு சட்டம்.
சை, அந்த லைவுக்கே வர்றதே இல்லை.
இந்த சட்டப்படி
லைவுக்கு வராம வராம லைவு பத்து பேர் பதினஞ்சு பேர் வர்றாங்க, நூறு பேர் இரநூறு பேர் வந்தவங்க.
நீங்க சட்டம் போடுறதுக்கு முன்னாலேயே எனக்கு தேவைக்கு மேல இருந்த சொத்தெல்லாம் நானே இந்த ஏழைகள் எழுதி கொடுத்துட்டேன்.
அதான் அப்படிங்கிற மாதிரி கே கேட்டுட்டேன்டா.
இப்போ எனக்கு இருக்க சொத்த மாதிரியே இந்த குப்பை சுப்ப கோவிந்த எல்லாருக்குமே இருக்கு. வேணும்னா நீங்களே எடுத்துக்கலாம். Correct sir. நில உச்சவரம்பு சட்டத்துல போன ஒவ்வொரு திருத்தமும் கோர்ட்டோட கெஜெட்ல அச்சடிச்சு வெளிவர வரைக்கும் அமுலுக்கே வராது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். வல்லவராயன் மாதிரி அரைக்குறை அரசியல்வாதிகள் பேச்சை கேட்டு சட்டம் போடுறதுக்கு முன்னாலே அதிகாரத்தை பயன்படுத்தாது. அதே சமயத்துல வேட்டி துண்டு போட்ட எங்களை எல்லாம் விவரம் தெரியாதவங்க நினைச்சுக்காதீங்க. போயிட்டு
நில்லுங்க, ஏனுங்க ஏனுங்க காலை காட்டுறியா? நில்லுங்க. ரொம்ப பேசி தொண்டையெல்லாம் வத்தி போயிருக்கு. ரெண்டு இளநீ. ஆஹா, ஏங்க இளநீக்கு இங்கிலீஷ்ல பேர் என்னங்க?
என்ன?
ஆ, டெண்டர் காக்காம சாப்பிட்டு போறீங்களா?
உரிச்சிட்டு இருக்கேன்.
மாப்ள மாப்ள மாப்ள,
வாங்க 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 வாங்க.
குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் நலமா? நலம் நலம். எல்லாரும் நல்லா எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்கடா. எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க. வீட்டுல கிடக்கா பூரா விளாண்டுட்டு இருக்கு உள் ரூம்ல.
வைத்தீஸ்வரிய அவதான் கட்டி கொடுத்தாச்சா. குடிக்க குச்சியே.
என்ன மாமா நீங்க போய் இதெல்லாம் கொண்டு வந்துட்டு?
இந்த குச்சியில சமாச்சாரமா இருக்குன்னு ஒரு சொந்த தைரியத்துல தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்பவே ஊர்ல ஒரு கருவேல மரம் விடாம வெட்டி தள்ளிட்டா. நிலைமை எப்படியே போச்சு. பித்த முத்தி போய் கிழுவு மரம் முருங்கை மரம்னு வெட்ட ஆரம்பிச்சுவான்.
அதுவும் பொண்ணுக்கு நல்லதா மாமா.
சூப்பர், நன்றி.
புரிஞ்சுக்க, இந்த விஷயத்த மாப்பிள்ளைக்கு புரிய வைக்க முடியாது போல இருக்கே. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? இதை யார்கிட்ட சொல்லுவேன்?
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, உனக்கு வீட்டுல கிடந்துட்டு சும்மா கிடக்க முடியலன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இதுல வந்து ஒண்ணும் பண்ண முடியல உன்னால.
ஆ, வைத்தீஸ்வரி மாப்பிள்ளை வைத்தீஸ்வரி இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில எத்தனை நாளைக்கு நான் பல்லு வச்சு சுமக்க முடியும்? அதனால கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட வேண்டியதுதான். அதனாலதான் பொண்ணை பெத்த நானே பொண்ணை பார்க்க வாங்கன்னு கூப்பிட வந்திருக்கேன். மாமா, வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கே பொண்ணு பார்க்க வந்துருங்க. என்ன மாப்பிள, சரிதானே?
ஓகேக்கா, பாய்.
ஏதாவது பேசுங்க மாப்பிள. போங்க மாப்பிள.
நான் போய் தூங்கி. என்னடா நின்னேருமே தூங்க போறியா?
நான் கட்டிக்க வேண்டியவன் என் சொந்த அக்கா மகன். இவன் எதுக்குடா பொண்ணு பார்க்க போறான்? உங்க மாமாவே நேர்ல போய் பொண்ணு பார்க்க கூப்பிட்டா நான் தான் போகாம அவனை மட்டும் கூட்டிட்டு அவனோட ஐம்பது வண்டி சீரோட போய்கிட்டு
நைட் ஷிஃப்ட் வண்டி ஓட்டணும். ஏன் வண்டிக்கு போயிட்டானா நிதிஷு? என்னடா சொல்ற? வண்டிக்கு போயிட்டியா? அதுக்குள்ள உடம்பு நல்லா சரியாயிடுச்சா?
அவனை மட்டும் பொண்ணு பார்க்க கூப்பிட்டு உங்க மூக்கு உடைச்சிருவானே. கூப்பிடாமலே போய்
குட் நைட் அக்கா. ஓகே பாய்.
கடை வந்து என்னன்னா கடை கடை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? எனக்கு
எடுத்து வச்சிட்டியா கொத்தமல்லிய?
அப்ப எல்லாரும்
யார் சவுண்ட் அதிகமா வைக்கிறா? கம்மியா வை. போதும் போ.